ஸ்தோத்திரம் பண்ணிக்கிறோம். அதோட இந்த பஞ்சாங்க படனத்தை ஆரம்பிக்கிறோம். வருஷம் முதல்லயே பஞ்சாங்க படனம் பழக்கம் எதுக்குன்னா, கிரகாராதனைங்கிறது நம்ம கலாச்சாரத்தில் முக்கியம். அதுதான் நம்ம மனசு யதார்த்தத்துக்கு கொண்டு வரதுக்காக உள்ள அனுஷ்டானம். அதை ஆரம்பித்து இந்த விஸ்வாவசு வருஷம் பிறந்திருக்கு. இன்னைக்கு பஞ்சாங்க படனம் பண்ணி இந்த வருஷத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்ல விதமாக அமையணுங்கிறதுக்காக ஆரம்பத்திலே இந்த கிரகங்களை உபாசனை பண்ணுறோம். காலையில் எல்லாம் விஷுக்கணி பார்த்துருக்கேன். இப்போ சாயங்காலமாக இந்த நவக்கிரகங்களையும் ஆராதனை பண்ணிட்டு அது மூலமாக நமக்கு எல்லா க்ஷேமும் வரணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு பஞ்சாங்க படனம் ஆரம்பிக்கிறோம். இது வருஷம் விஸ்வாவசு வருஷம். இந்த வருஷத்தில் வரிசையாக ஒவ்வொன்றா சொல்ல போகிறோம். பொதுவாக போன வருஷங்கிறது குரோதி கோபம்னு அர்த்தம். இந்த வருஷத்துக்கு விஸ்வாவசுன்னு பேர். மந்திரசாஸ்திரத்தில் ஒரு மந்திரம் வருது. என்ன மந்திரம்னா, கந்தர்வராஜ விஸ்வாவசோஹோ மமாபிதரதாம் கன்யாம் பிரயச்ச பிரயச்ச சுவாஹா. இந்த விஸ்வாவசுங்கிறது யாருன்னா கந்தர்வராஜன். இந்த கந்தர்வராஜன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவரை உபாசனை பண்ணுறதுனால ஒவ்வொரு தேவதை உபாசனையினால ஒரு பலன். கல்யாணம் ஆகாத வாழ்க்கை நல்ல விதமாக கல்யாணம் செட்டில் ஆகும். யாரோ கையெல்லாம் தூக்குற, கல்யாணம் ஆகாத வாழ்க்கை நல்ல விதமாக கல்யாணம் செட்டில் ஆகும். இந்த விஸ்வாவசுவனுடைய விசேஷம். அந்த இதுக்கு இந்த வருஷநாயகன் அதெல்லாம் தனி. குரோதி அப்படிங்கிறது என்னன்னா பகையை விருத்தி பண்ணும். நம்ம தேசத்தில் பார்க்கலாம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு நடுவில் ஒரு விரோத பாவத்தை ஜாஸ்தியாக இருக்குது. போன வருஷம் பூரா நல்லா யோசிச்சா 2-3 வருஷமாக நடந்துன்னு தான் இருக்குது, 4 வருஷமாக. ஆனால் போன வருஷம் பார்த்தேன்னா தேசத்துக்குள்ள சத்ருபாவம், நீயா நானா பார்த்துருவோம், நீயா நானா பார்த்துருவோங்கிறது ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தது. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஐக்கியபாவம் வரணும் இந்த வருஷம். ஏன்னான்னா கந்தர்வராஜன் இந்த வருஷத்துக்கு பேர் விஸ்வாவசுங்கிறவர் அந்த கந்தர்வராஜனுடைய பேர் அது. அவருடைய அனுகிரகத்தினால தேசம் பூரா இந்த விஸ்வாசம் முடியறதுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு ஐக்கியபாவம் வந்து எல்லாரும் சமாதானமாகவும் பிரேமையாகவும் வாழறதுக்கு தேவதைகளை அனுகிரகம் பண்ணணும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மேற்கொண்டு பஞ்சாங்கம் ஆரம்பிக்கிறேன். விஸ்வாவருஷ வருஷத்திய கத வர்த்தமான வருஷங்கள் கத சாலிவாகன சகாப்தத்தில் 1947-48வது வருஷம் சாலிவாகனன்னு ஒரு சாம்ராட் அவர் காலத்திலே ஆரம்பம். கலியப்தம் கலியுகம் ஆரம்பித்து 5126 வருஷம், 5126வது வருஷம். வர்த்தமான ஆங்கில வருடம் 2025-26, பசலி 1434-35, கொல்லம் ஆண்டு 1200-201, வர்த்தமான ஹிஜரி கொல்லம்ங்கிற அந்த இதை வந்து மலையாளத்தில் பழக்கத்தில் வச்சுட்டு இருக்கா.
ஹிஜரிங்கிறது துருக்காலுடைய பழக்கம். 1446-47. விக்ரம சகம், நம்ம பாரத வருஷத்தில் விக்ரம மகாராஜான்னு ஒருத்தர் இருந்தார், விக்ரமாதித்ய மகாராஜா. அவருடைய ஜென்ம தலம் அவருடைய சக்கம்னு சொல்லி ஒரு பழக்கம். அதுபடி பார்த்தா 2081, 82. வள்ளுவர் ஆண்டு, வள்ளுவர்னு ஒரு பெரிய மகா ஞானி ஒருத்தர் இருந்தார். அவர் பிறந்து இது 2057வது வருடம். அதனால் வள்ளுவர் ஆண்டுன்னு. பிரபவாதி பிரபவ விபவன்னு சொல்லி சுக்ல பிரபோதூத பிரஜோத்பத்தி ஆங்கீரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர பூதான்யே அப்படின்னு வரிசையாக 60 வருஷம் உண்டு. அதில் இது 39வது வருஷம் விஸ்வாவசு வருஷம். சேஷகலி, இனி கலியுகத்தில் பாக்கி இருக்கிறது எத்தனைன்னா 4,26,874 வருஷம் கலியே இன்னும் பாக்கி இருக்குது. அதனால் என்னோ கலி முத்தி போச்சு, கலிகாலம் எல்லாம் அப்படி தான் இருக்கு, அதெல்லாம் கிடையாது. கலியெல்லாம் இன்னும் சரியாகவே ஆரம்பிக்கல. இப்போ தானே 5000 வருஷம் ஆயிருக்கு. யோசிக்கிறோம், கலியுடைய விசேஷம் எல்லாம் ஆகிடும்னா கலிகாலம் முத்தி போனால் எப்படிலாம் இருக்கும்னு ரொம்ப விசேஷமாக அது பவிஷ்ய புராணத்தை சொல்லியிருக்காங்க. கலியுடைய விளையாட்டு எப்படி இருக்கும்னு. அதில் 1001 பாகம் கூட இன்னும் ஆரம்பிக்கல. அதுவே நமக்கெல்லாம் இந்த பாடு ஓடிட்டு இருக்கு. 4,26,874 வருஷம் பாக்கி இருக்கு. கலி ஆரம்பித்து 5000 வருஷம்தான் ஆகுது. நம்மெல்லாம் உண்மையாக பார்த்தா இந்த ஒரு ஜாதகம் கிடைக்கும் போது லக்ன சந்தி, தசா சந்தி அப்படிலாம் வருது உண்டு. நட்சத்திர சந்தி பலன் என்ன ஆகும்? ரெண்டு பலனும் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளாம் இன்னும் கொஞ்சம் துவாபர யுகத்திலே இருந்துருப்போம். ஏன்னா துவாபர யுகத்துக்கு கிட்டக்க இருப்போம். கலியுகத்தினுடைய மத்தியமமே இன்னும் நம்ம போகிறோம். மத்தியமம் இல்லை, முதல் 10% தான் இருப்போம் நம்ம. அதனால இன்னும் கலியோட பலங்கள்லாம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகலை. நம்மளாம் நல்ல ஜென்மாக்கள்னு சொல்லிக்கணும். ஏண்டான்னா இன்னும் கோவில் குளம் இருக்குது, இன்னும் வேதம் சொல்லி கேட்டுட்டு இருக்கோம், இன்னும் சூரியனுக்கு அர்க்கியம் விட்டு ஜபதபங்கள்லாம் பண்ணுறவா இருக்கா, யாக யஜ்ஞங்கள் நடந்துட்டு இருக்கு. இது அத்தனையுமே சுத்தமாக நின்று போகணும். அப்போ தான் கலியோட வீரியம் ஜாஸ்தியாகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆயிடலை. இங்கே அங்கே கோயில் எடுக்கிறோம், இங்கே கோயில் எடுக்கிறோம், அதெல்லாம் இருக்கும். அதாவது ஒரு சில மனுஷால் அப்படிதான் ஜென்மம் எடுப்பான். இப்போ இல்லை, இந்த யுகம் திரேதாயுகம் எல்லா யுகத்திலையுமே அப்படிலாம் எடுத்திருக்கான். அவன் தானே ராட்சசான். ராட்சசான்னு யாருன்னா இதுல வெறும் நாஸ்திகம் பேசுறவன் ராட்சசன் கிடையாது. ஏன்னா ராமாயணத்திலே நாஸ்திகம் பேசுற ஜாபாலிகள்லாம் பேசி ராமச்சந்திர சுவாமி அதுக்கு பதில் சொல்றாருன்னு இருக்கு. ஆக ராமாயண காலத்திலே நாஸ்திகம் ஒண்ணு. இந்த சனாதன தர்மத்துல என்னன்னா பக்தியில அதையும் ஒரு மார்க்கமாக தான் வச்சிருக்கு. நாஸ்திகமும் ஒத்துட்டு இருக்கு. அதனால நாஸ்திகம் பேசுறவன்லாம் பாபிகள் அப்படிலாம் கிடையாது. அது அவனுடைய கட்சி, அவ்வளவுதானே வேண்டி.
யாரா ராட்சசங்கிற, எவன் கெட்டாலும் பரவாயில்ல, எவன் அழிஞ்சாலும் பரவாயில்ல, தான் நல்லா வாழணும்னு நினைச்சானா அவன் ராட்சசன். இப்போ அந்த மனசுக்கும் புத்திக்கும் லட்சணம் சொன்ன மாதிரி எவன் எக்கேடு கெட்டா போனான்னு, தன்னிட்ட எல்லா பலமும் இருக்கும், பண பலம் இருக்கணும், சொத்து பத்து நன்னா இருக்கணும், அதுக்காக எத்தனை தாலியாக இருந்தாலும் பரவாயில்ல, எவன் குடி கெட்டாலும் பரவாயில்ல, நம்ம சந்தோஷமாகவும் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு ஒருத்தன் நினச்சி செயல்படுறான். ராஜ்யத்தில் ராஜாவாக இருக்கான். பொதுவாகவே சில பேர் அது மாதிரி மனுஷாலாம் பார்க்கலாம், அவனெல்லாம் நிம்மதியாக தூங்கவே முடியும், ஏதாவது அடுத்தவளுக்கு குடசல் கொடுத்துட்டே இருப்பான், யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டான். அந்த மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் ராட்சச குணம். எல்லாத்தையும் ராட்சச குணம் இருக்கும். 1%, 2%, 5%, 10% அவாவா பர்சன்டேஜ். சில பேர் தான் 80%, 90% இருப்பான். அவன் தானும் வாழ மாட்டான், அடுத்தவனையும் வாழ விட மாட்டான். அவன் தான் ராட்சசன். மனுஷன்னா என்ன பண்ணுவான்னா, தான் வாழணும், முடிஞ்சா அடுத்த வாழ்க்கை ஹெல்ப் பண்ணணும். இது மனுஷன். தேவதைகள்னா மனிதரும் தெய்வமாகலாம் அப்படின்னு அவன் எப்படிலாம் இருப்பான்னா, தன்னுடைய சுகத்தை விட லோகக்ஷேமம் முக்கியம்னு வாழ்ந்தாலும் அவன் தேவதை. மனிதரும் தெய்வமாகலாம் அப்படின்னா தன்னுடைய சுகதுக்கங்களை, நம்ம சுகமாக இருக்கிறது என்ஜாய் பண்ணுறதை விட இன்னும் 4 பேர் வயிறு பசி போக சாப்பிடணும்னு நினச்சானா அவன் தேவதை. இவன் காஸ்ட்லியான ஒரு இடத்துல போய் சாப்பிட்டுட்டு சந்தோஷத்தை அனுபவிக்கிறத விட பசிக்கு தான் நம்ம சாப்பிடணும், இந்த பணத்தில் இன்னொரு 10 பேர் பசியாறலாம் அப்படின்னு ஒருத்தன் நினச்சி தன் வாழ்நாள் பூரா அப்படி உபகார புத்தியோடு இருந்தான்னா அவன் தெய்வம், அவன் தான் தேவதை. நம்ம நல்லா சாப்பிடணும், மிச்சம் மீதி இருந்தால் உபகாரம் பண்ணணும்னு நினச்சா அது யதார்த்தமாக மனுஷனாக விட்டுறலாம். அடுத்தவங்க அடிச்சு பிடிக்கிறதுங்கிற மாதிரி அவன் தான் ராட்சசன். எல்லா விஷயத்திலையும் இப்படி தான் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இன்னும் கலி வரலை, இன்னும் முத்தலை, இன்னும் கொஞ்சம் தர்மம் இருக்குது. கோ சம்ரட்சணம் பண்ணிட்டு இருக்கோம், தேவாலயங்கள்லாம் பார்த்துட்டு பூஜை புனஸ்காரங்கள் நடந்துருக்கு, வேத மந்திரம் காதில் விழுந்துட்டு இருக்கு, யாக யஜ்யங்கள் நடந்துட்டு இருக்கு. அதனால் கலி பெருசாக முத்தி போயிடுத்து முத்தி போயிடுத்து தான் ஒன்றும் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். நம்ம இன்னும் ஆரம்பத்திலே தான் இருக்கோம். இந்த வருஷத்திற்கு ராஜா சூரியன், மந்திரி சந்திரன், சேனாதிபதி சூரியன், அர்க்காதிபதி சூரியன், சஸ்யாதிபதி வியாழன் அதாவது பிரகஸ்பதி, தானியாதிபதி செவ்வாய், ரசாதிபதி சனி, நீரசாதிபதி புதன், மேகாதிபதி சூரியன், வருஷ தேவதை ஹிரண்யகர்பர் பசுநாயகர் கோபாலன். வருஷத்திற்கு விந்திய பர்வதத்து தெற்கில் நீலமேகம் உற்பத்தி ஆகிறது. தேவமானத்தால் 100 யோஜனை உயரமும் 60 யோஜனை அகலமும் உள்ள மரக்காலம் 2 முழக்கால் 10 பதக்கம் மழை பெய்யும். இதில் 10 பாகம் சமுத்திரத்திலும் 6 பாகம் மலையிலும் 4 பாகம் பூமியிலும் மழை பெய்யும். இந்த வருஷத்தில் பரவாயில்ல, மழை ஒன்றும் அவ்வளோ மோசமாக இல்லை, நன்னா தான் இருக்குது. அது ஒரு சந்தோஷம். அடுத்தது இந்த வருஷத்தை பற்றி தேவதைகளுடைய பலன், அதுக்கப்புறம் கிரகணாதிக்கம்.
மகர சங்கராந்தி பலன் ஆதாயம் மகர சங்கராந்தி பலன்
எல்லாமே சொல்லிட்டேன். இந்த வருஷம் மகர சங்கராந்தி பலன், விஸ்வாவசு மகர சங்கராந்தி பலன். மகர சங்கராந்தி ஸ்திரீ புருஷ ரூபமாய் 2 முகம், 3 கண்கள், 4 வாய், சிகப்பு தந்தம், நீண்ட நாக்கு, தொங்குகின்ற புருவம், நீண்ட காது, 8 கைகளுடன் 2 கால்கள், செம்பட்டை வயிறு உள்ள விகாரமாக கருப்பு சரீரத்துடன் 12 யோஜனை பருமனும் 100 யோஜனை உயரமும் உள்ள கோர ரூபத்துடன் வருவார். மகர சங்கராந்தி தேவதையுடைய நாமகரணம் மந்தாகினி. கரும்பு ஜலஸ்நானம் செய்து சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயசம் போஜனம் குங்குமம் பூசிக்கொண்டு ஹேமம் சாமரம் வீசிக்கொண்டும் முத்தக்குடையுடன் முத்துக்குடையுடன் வைடூரி ஆபரணம் அணிந்து சிறு செண்பகப்பூ சூடி கட்கம் ஆயுதம் ஏந்தி தெற்கு திக்கிற்கு நோக்கி குரோத முகத்துடன் புலி வாகனத்தில் மார்கழி மாதம் 30ஆம் தேதி 30 நாழிகைக்கு 26 வினாடிக்கு புதன்கிழமை மாலை வேளையில் ஏகாதசி திதியில் அனுஷ்ட நட்சத்திரத்தில் பாலவ காலத்தில் கடகலக்கணத்தில் விருச்சிக ராசியில் பிரவேசிக்கிறார். இந்த மகர தேவதை இப்படி இருக்கா இந்த தடவை. இதனுடைய பலன் என்ன? இவருடைய பெயரால் ஏற்பட பலன் பிராமணர்களுக்கு சௌக்கியம். இவ கரும்பு ஜலத்தில் ஸ்நானம் பண்ணுறதுனால பித்தம் ஜாஸ்தியாகும். இவ தரிச்சிருக்கிற வஸ்திரத்தினுடைய வர்ணம் சிகப்பு வஸ்திரம் தரிச்சுருக்கா, அதனால கணிகர்களுக்கு பீடை. வைடூரிய ஆபரணம் போட்டதுனால தேசத்தில் கொஞ்சம் கலகமும் ரோக பயமும் இருக்குது. வாரபலன் இவ பிரவேசிக்கிற நாள் என்ன கிழமையில் பிரவேசிக்கிறான்னா புதன்கிழமை. அதனால சூத்திரர்களுக்கு பீடை. இவ பிரவேசிக்கிறது அனுஷ நட்சத்திரத்தை பிரவேசிக்கிறதுனால பொதுவாக நன்மை. விந்திய பர்வதத்திற்கு தெற்கே சௌரசாந்திரமான ரீதியாக விஸ்வாவசு வருஷ பலன் பயிர் விளையும், மழை இவைகள் மத்தியமாகவும் திருட்டு ரோகம் அரசர்களுக்கு ஆசை இவைகள் அதிகமாகவும் இருக்கும். வடக்கே பாரகஸ்பத்தியமானத்தால் காலயுக்தி வருஷம். வடக்கெல்லாம் இந்த தடவை காலயுக்தி வருஷம். அதிக மழை வருஷித்து ஜனங்கள் சௌக்கியமாய் இருப்பார்கள். சமஸ்தமான பூமியும் எப்பொழுதும் அதிக பயிர் விளை இல்லாமல் இவைகளால் நிறைந்து வடதேசத்தில் பயிர் பச்சையெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கும்னு போட்டிருக்கான். ராஜா சூரியன் முதலே சொல்லு. இந்த வருஷத்துக்கு ராஜா சூரியன். அந்த சூரியன் அரசர்களுக்கும் வைரமும் தானியங்களுக்கும் மழைக்கும் கெடுதியும் திருடர்களாலும் அக்னியாலும் பீடையும் உண்டாகும்.
ராஜாக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர், அரசியல்வாதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் குரோத பாவனைகளும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வருஷத்தினுடைய மந்திரி சந்திரன், நல்ல மழை பெய்து சுபிக்ஷம், பயிர் பலவிதம், ஆரோக்கியம் உண்டாகும். பொதுவாக மக்களுக்கு நல்லா மழை பெய்யும். முதலே அந்த மரக்கால் சொன்னதுனால புரிஞ்சிருக்கும். மழை நல்லா இருக்கும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பாள். இந்த வருஷத்தில் சேனாதிபதி சூரியன், ரத்தினத்திற்கு விருத்தியும் பயிருக்கு கருதியும் அற்ப சௌக்கியத்தால் உண்டான பயம் பீடையும் அரசர்களுக்குள் அங்கங்கு சண்டையும் ஏற்படும். இந்த வருஷம் சேனாதிபதி சூரியங்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே சண்டைகள் இருக்கும். சஸ்யாதிபதி வியாழன், பூமியில் எல்லா பயிர்களும் பசுக்களும் விசேஷமாக பாலை கறக்கும். அரசர்கள் நீதிக்காக இருப்பார்கள், நீதியாக இருப்பார்கள். இது வரும். நீ ஒருத்தன் நீதியாக இருந்தால் ஒருத்தன் அநீதியாக சண்டை போட தான் போடுவான். அது பாட்டுக்கு அது நீதி இருந்துன்னு இருக்கும். ராஜாக்கள் தர்மத்துக்காக எல்லாம் செய்யணும் பார்ப்பான். அதேமாதிரி இந்த வருஷத்தில் தானியாதிபதி செவ்வாய், புல் தானியம் முதலிய அற்ப தானியங்கள் விளையும், விலை அதிகரிக்கும், சிகப்பு பூமி பலிக்கும். இதே பார்த்தோன்னா கருத்த பூமி, களிமண் பூமி இருக்குது, செம்மண் பூமி இதெல்லாம் இருக்கும். இந்த வருஷம் செம்மண் பூமியில் விளைச்சல் நன்னா இருக்குன்னு போட்டிருக்கா. அர்க்காதிபதி சூரியன், விலை ஏற்றம், மழை குறைவு, ஜனங்களுக்கு பசி உபாதைகள், ராஜாக்களுக்குள் கலவரம் உண்டாகும். மேகாதிபதி சூரியன், அற்ப பலமும் கண்ட வருஷமும் அதிக பயமும் உண்டாகும். சிறுதானியம் நன்றாக விளையும். ரசாதிபதி சனி, கொஞ்சம் மழை, பயிர் பலிதம் குறைவு, ரசவகை தானியம் தனம் இவைகளுக்கு சேதம், துடுக்கல்களுக்கு வித்தியும் உண்டாகும். நீரசாதிபதி புதன், பலன் பொற்கொண்ட வர்ணன் வஸ்திர, அதாவது பொற்கொள்ளன் வர்ணன், வஸ்திரங்கள் முத்து தங்கம் பச்சை இவைகள் விருத்தியாகும். எல்லாம் நிறைய ஐஸ்வர்யம் சேர்த்துக்கலாம். நீல மேக பலன், இந்த வருஷத்துக்கு வர மேகத்தினுடைய பலன் நீலம். அகவிலை மழை பயிர் மத்தியமம், ஜனங்களுக்கு ரோகாதி நிவர்த்தியும் ஜீவராசிகளுக்கு அமங்கலத்தையும் கொடுக்கும். ஜனங்கள் சுபிட்சமாக இருக்கா, பாக்கி ஜீவராசிகளுக்கு கொஞ்சம் கஷ்டம் ஏற்படும். திருவாதிரையில் சூரியன் பிரவேசிப்பதால் பலன், பயிர் விருத்தியும் விளை சமரசமும் க்ஷேமமும் உண்டாகும். ஷண்மண்டல பலன், சூரியன் ஆதிக்கத்தால் பயிர்கள் விருத்தி அடையும். ஜேஷ்ட சுத்த பிரதமை புதன்கிழமையில் சேர்ந்த பலன், பயிர்கள் விருத்தி, ஜனங்களுக்கு க்ஷேமம் உண்டாகும். ஆஷாட சுத்த பஞ்சமி திங்கட்கிழமை சேர்ந்து பலன், நல்ல மழை வருஷிக்கும். ஆஷாட சுத்த தசமி சுவாதி சேர்ந்த பலன், வாயுவினால் மழை கெடுதி ஏற்படும். ஆஷாட பகுல ஏகாதசி ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்ததுனால பயிர்கள் செழிப்பாக இருக்கும். தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வர்றதுனால துர்பிக்ஷம். தைப்பூச சுக்லபட்சத்தில் வருவதால் ஜனங்கள் வியாதிகள் என்று சுபிட்சமாக இருப்பார்கள். போட்டாச்சு. இதுக்கப்புறம்
கிரகணம்.
கிரகணம் உண்டா?
உண்டு உண்டு, அதையும் சொல்லிவிட்டேன். விஸ்வாவசு வருடத்தில் கிரகணங்கள். இந்த வருஷத்தில் 2 சூரிய கிரகணம், 21/9/2025, 17/2/2025. இந்த 2 நாளில் 2 சந்திர கிரகணம் 7/9/25, 3/3/26 சம்பவிக்கிறது. சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. இந்த தடவை ஏற்பட்ட சூரிய கிரகணங்கள் இந்த தேசத்தில் தெரியாது. ஆவணி மாதம் 22ஆம் தேதி 7/9/25 ஞாயிற்றுக்கிழமை நிகழும் சந்திர கிரகணம், மாசி 19/2 செவ்வாய்க்கிழமை நிகழும் கிரஸ்தோதய சந்திர கிரகணமும் ரெண்டும் தெரிய முடியும். 2 கிரகணம் இங்கே தெரியும், சூரிய கிரகணம் இங்கே தெரியாது. 2 சந்திர கிரகணம் இருக்குது. 1 ஆவணி மாதம் 22 ஞாயிற்றுக்கிழமை 7/8, அதாவது 7ஆம் தேதி ராத்திரி 8ஆம் தேதி காலையில் இரவு முழு சந்திர கிரகணம் நிகழ்கிறது. ராகு கிரஸ்தம், கிருஷ்ணவர்ணம், கிழக்கில் பீடித்து மேற்கில் விடுகிறது. பரிமாணம் 1.36, சதய நட்சத்திரத்தில் பிடித்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் விடுகிறது. கிரகண நேரம் 3:29. அன்னைக்கு மத்தியானம் 12 மணிக்குள் போஜனங்களை செய்ய வேண்டும். அன்றைய பௌர்ணமி சிராத்தத்தை மறுநாள் செய்ய வேண்டும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி நட்சத்திரங்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். கிரகண ஆரம்பம் இரவு 9:57. கிரகண மத்தியமம் 11:41. கிரகண முடிவு விடிகாத்தால் 1:26. கௌபேர பார்வ பலன், தானியங்களுக்கு விருத்தி, பணக்காரர்களுக்கு செலவு, தனநாசம் உண்டாகும். அடுத்தது மாசி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 3/3/26 கிரஸ்தோதய சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. கேது கிரஸ்தம், தூம்ரவர்ணம், ஈசான்யத்தில் பரிசம், வாயுவில் மோட்சம். கிரகண பரிமாணம் 0.29, ரொம்ப சின்ன கிரகணம். என்னன்னா கிரகண ஆரம்பம் மத்தியானம் 3 மணிக்கு, 3:20. கிரகண மத்தியமும் சாயங்காலம் 5:03. கிரகண முடிவு சாயங்காலம் 6:47. அப்போ சந்திரன் தெரிஞ்சார்னா பார்த்துட்டு ஸ்நானம் பண்ண வேண்டியது. தஞ்சையில் சந்திர உதயம் மாலை 6:22. கிரகணம் தெரியும் நேரம் 25 நிமிஷம்தான். தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் கிரகணம் சாயங்காலம் 25 நிமிஷம்தான். அதனால் ஒரு ஸ்நானத்தை பண்ணி கிரகண பீடையை பண்ணிக்க வேண்டியது. பூரம் நட்சத்திரத்தில் கிரகணம் நிகழ்கிறது. அன்று காலை 9 மணிக்குள் போஜனம் செய்ய வேண்டும். பௌர்ணமி சிராத்தத்தை மறுநாள் செய்ய வேண்டும். மகம், பூரம், உத்திரம், பரணி, பூராடம் நட்சத்திரங்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். வருண பர்வா பலன், எல்லா பிராணிகளும் க்ஷேமம், அரசர்களுக்கு கெடுதியும் உண்டாகும். இதுதான் இந்த தடவை கிரகண பலன்.
ஆதாய கந்தாய பலன், கந்தாய பலன் ஒன்று உண்டு. இந்த வருஷம் பொதுவாக பொருளாதார ரீதியாக நமக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கறது. ஆதாயம் விரயம் எத்தனை வரும், அது பொருளாதாரமாக நினச்சினாலும் சரி, நம்ம பண்ணுற ஜபதபங்கள்னு நினச்சிட்டாலும் சரி, நம்ம எத்தனை பண்ணுவோம், நமக்கு எத்தனை செலவாகும். ஜபதபங்களையும் எடுத்துக்கலாம், பணங்காசாகவும் எடுத்துக்கலாம். மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் 2 ஆதாயம் 14 விரயம். ரிஷப துலாத்துக்கு 11 ஆதாயம் 5 விரயம். மிதுன கன்னிக்கு 14 ஆதாயம் 2 விரயம். கடகத்துக்கு 14 ஆதாயம் 8 விரயம். சிம்மத்துக்கு 11 ஆதாயம் 11 விரயம். தனுசு மீனத்துக்கு 5 ஆதாயம் 5 விரயம். மகர கும்பத்துக்கு 8 ஆதாயம் 14 விரயம். இதில் பார்த்தா மிதுனம், கன்னி, கடகம், ரிஷபம், துலாம் இவெல்லாம் கொஞ்சம் ஆதாயமாகவே இருக்கா. ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிறவா யாரு? மேஷம், விருச்சிகம், மகரம், கும்பம் இவாளுக்கெல்லாம் ஆதாயம் குறைச்சல், செலவு ஜாஸ்தி. வரவுக்கு செலவுக்கு சரின்னு சொல்கிறவா தனுசு, மீனம், சிம்மம் இவாளெல்லாம் ஏதோ இன்றைக்கி வந்தது இன்றைக்கி சரியாக போச்சு. இந்த வருஷம் அப்படி இருக்குது. இந்த வருஷத்தில் நட்சத்திர பலன் அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை இவா எல்லாருக்கும் ஸ்தான லாபம். அதுக்கப்புறம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இவா 3 பேருக்கும் ராஜகோபம். மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி இவாளுக்கெல்லாம் ராஜ பகுமானம். விசாகம், அனுஷம், கேட்டை இவா 3 பேருக்கு செலவு, தன செலவு. மூலம், பூராடம் தன லாபம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம் இவ வரைக்கும் தன லாபம். பூரட்டாதி ஸ்தான சஞ்சலம், உத்திரட்டாதி ஸ்தான சஞ்சலம், ரேவதி ஸ்தான சஞ்சலம், இடப்பெயர்ச்சி, மன உளைச்சல். அடுத்தது விஸ்வாவசு வருஷத்திலே கந்தாய பலன். இந்த கந்தாய பலன் எப்படின்னா, முதல் கந்தாயம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி 4 மாதத்துக்கு வரையும், இரண்டாவது கந்தாயம் ஆவணி முதல் கார்த்திகை வரையும், மூன்றாவது கந்தாயம் மார்கழி முதல் பங்குனி வரையும். ஒற்றைப்படையாக இருந்தால் அர்த்த லாபம், இரட்டை கணக்கில் சமமான பலன். இரட்டைப்படை நம்பராக இருந்தால் முதல் சூன்யமாக வியாதி, இரண்டாவது சூன்யமாக பயம், மூன்றாவது சூன்யமாக தன விரயம், இப்படி அமையும். ஒத்தப்படையாக எல்லா நம்பரும் வந்துருத்துன்னா வருஷம் பூரா நல்லா இருக்கும். ரெட்டப்படையாக இருந்ததுன்னாக்க அந்த 4 மாதம் வீரடி சுமாராக மத்தியமமாக இருக்கும். சூன்யம் வந்ததுன்னா அந்த சமயத்துக்கு அந்த 4 மாதம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் கந்தாய பலன் ஒரு கணக்கு. அஸ்வதி 301, பரணி 614, கார்த்திகை 122, ரோஹிணி 400, மிருகசீர்ஷம் 713, திருவாதிரை 221, புனர்பூசம் 504, பூசம் 012, ஆயில்யம் 320, மகம் 603, பூரம் 111, உத்திரம் 424, ஹஸ்தம் 702, சித்திரை 210, சுவாதி 523, விசாகம் 001, அனுஷம் 314, கேட்டை 622, மூலம் 100, பூராடம் 413, உத்திராடம் 721, திருவோணம் 204, அவிட்டம் 512, சதயம் 020, பூரட்டாதி 303, உத்திரட்டாதி 611, ரேவதி 124. இதுதான் இந்த வருஷத்துடைய கந்தாய பலன். எல்லாமே ஒத்தப்படையாக இருந்த வாழ்க்கை இந்த வருஷம் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும். ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ருது சித்திர மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை சைத்திர பகுள பிரதமை 5 நாழிகை 6 வினாழிகை, அதுக்கு மேலே த்விதியை. சுவாதி நட்சத்திரம் 43.47, 43 நாழிகை 47 வினாழிகை ராத்திரி வரைக்கும் இருக்குது. அடுத்தது வஜ்ரநாம யோகம் 39 நாழிகை 49 வினாழிகை, கௌளவகரணம் 5 நாழிகை 6 வினாழிகை, தியாஜ்யம் 59.13. விருத்தியர்க்கம் தமிழ் வருஷப்பிறப்பு நிம்ப குசும்ப பக்ஷணம் சைத்திர விஷ புண்ணியகாலம். நாளைக்கு விஸ்வாவசு வருஷம் சித்திர உத்தராயணம் சித்திர மாதம் வசந்த ருது செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் திருத்தியை 10 நாழிகை, விசாகா நட்சத்திரம் 10.4 நாழிகை, விசாகா நட்சத்திரம் 49.58 நாழிகை, சித்தநாம யோகம் 41 நாழிகை 5 வினாழிகை, கரஜகரணம் 10 நாழிகை 4 வினாழிகை, சேஷாதி 3.13, விருச்சிக சந்திரன் 33 நாழிகை 25 வினாழிகைக்கு விருச்சிக ராசியில் சந்திர பிரவேசம் நடக்கிறது. ஆக டெய்லியே நித்தியமே எவனொருவன் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இதெல்லாம் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டான்னா அன்னன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது அவனுடைய பாபத்தை போக்குறது. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வழியில் பாபத்தை துணிஞ்சு தான் செய்கிறோம். ஒன்னோட கொசு அடிக்கிறது கூட மருந்து அடிச்சு விடுறோம். ஏன்னா அதனுடைய ஹிம்சை நம்மளுக்கு ஏற்றுக்க முடியல. பிரம்மஹத்தி, புரூணஹத்தி, வீரஹத்தி ஏதோ ஒன்று பண்ணுறோம். அதே மாதிரி ஆகார சுத்தி, மனசுக்கு இந்திரிய சுத்தி, இதெல்லாம் ஏதாவது நம்மள்ட்ட தப்பு இருந்துன்னு தான் இருக்கும். இதெல்லாம் போகிறதுக்கு நம்ம பெரியவாள்லாம் நம்ம பேரில் ரொம்ப கருணையாக நம்ம பிள்ளையெல்லாம் வெறும் அசத்தாக தான் இருக்க போகிறது, இது சந்ததிகளுக்கு ஏதாவது கலியில் ஏதாவது நல்ல மார்க்கம் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கா, சில மந்திரங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கா. அது நித்தியம் ரொம்ப பெரிய உபகாரமாக இருக்கும். புருஷாளுக்கும் சரி ஸ்திரீகளுக்கும் சரி. பாபங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு பஞ்சாட்சரி முதல்ல சொல்கிறேன். என்னன்னா நம்மளுடைய பாபங்களை போக்கி நித்திய சுத்தனாக ஆக்கிறதுக்கு பஞ்சாட்சரி ஜபம் பண்ணால் பூர்ணமான பலன் ஸ்திரீகளுக்கு.
அடுத்தது அதே மாதிரி வேதாத்தியனம் இருந்து அது அடுத்த ஸ்டெப் இன்னும் போனோம்னா சூக்தங்கள்லேயே ரொம்ப விசேஷமான சூக்தம்னு எல்லா வேதமும் ஒத்துக்கிற சூக்தம் அகமர்ஷணம்னு பேர். பாபங்கள் போகணும்னா நீ அகமர்ஷணம் சொல்லி ஸ்நானம் பண்ணிடும், பெரிய பாபங்கள் முதல் நிவர்த்தி ஆகிடும். அவ்வளோ பெரிய சூக்தம் அது. நித்திய ஸ்நானம் பண்ணும்போது ஒரு தடவை அகமர்ஷ சூக்தத்தை சொல்லி ஸ்நானம் பண்ணிட்டேன்னா பாபம் அண்டாது. பாபமே பண்ணலைன்னா நம்மளால் சொல்லிக்க முடியாது. ஏதாவது பாபம், யார் ஒரு ஸ்திரீ பஞ்சாட்சரி விடாமல் ஜபிச்சுட்டு இருக்காளோ அவள்கிட்ட பாபம் அன்னன்னைக்கு விலகிடும். எந்த ஒரு புருஷன் காயத்ரி ஜபத்தோட அகமர்ஷ ஸ்நானம் பண்ணுறானோ அன்னன்னைக்கு பாபம் அன்னன்னைக்கு போயிடும். இதெல்லாம் நம்ம மதத்துலேருந்து தான் பாப மன்னிப்பு அது இதுன்னு பாக்கி பேரெல்லாம் காப்பி அடிச்சது. பாபக்ஷயார்த்தம் தான் சூரியஸ்தமாமன்யஸ்தமன்யபதேஸ்த எல்லாம் பாபக்ஷயார்த்தம். ஆப்போ இஷ்டாமய புவக எல்லாம் பாபக்ஷயார்த்தம். நமக்கு அது அருமையான மார்க்கம் சொல்லி கொடுத்துருக்கா. நம்ம மனசுனாலும் இந்திரியனாலும் வாக்குனாலும் எத்தனையோ போய் சொல்கிறோம், எத்தனையோ பாபங்கள் பண்ணுறோம். அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கிறது தான் நமக்கு சந்தியாவந்தனம் கொடுத்துருக்கா. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நல்ல மூலமந்திரங்கள்லாம் ஜபம் பண்ணுறது. வேதாங்கமான பாபநாசனத்துக்கு ரொம்ப விசேஷம். அத்தியனம் பண்ணவா எல்லாரும் முதல்ல இந்த அகமர்ஷணத்தை நொற்றுவா வச்சுக்கிட்டு ஸ்நானம் பண்ணும்போதே சொல்லிவிடலாம். அதிகபட்சம் போச்சுன்னா 3 நிமிஷம் ஆகும், 4 நிமிஷம் ஆகும். நமக்கு அது பெரிய ஒரு பிராயச்சித்தம், பாபத்தெல்லாம் போக்கக்கூடிய பிராயச்சித்தம் அது. அதெல்லாம் நித்திய ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தாலே அப்பப்போ மனசு சித்த சுத்தி ஆகிடும், அந்த பாபங்கள் நிவர்த்தி ஆகும், நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும். பாப நிவர்த்தி ஆனால் மாத்திரம்தான் மனசு சந்தோஷமாக இருக்கும். எத்தனைக்கு எத்தனை பாபம் தங்குறதோ, எத்தனைக்கு எத்தனை அது நம்மளோட சேர்ந்துருக்கோ, அத்தனைக்கு எத்தனை நம்மளால் நிம்மதியாகவும் நல்ல சிந்தனையோடு வாழ முடியவே முடியாது. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணுங்கிற மாதிரி நம்மள்ட்ட பாப மூட்டை ஏற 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 நம்ம மனசில் உள்ள சந்தோஷம் ஆனந்தம் எல்லாம் போய் துக்கம் சோகம் பயம் பீவத்சம் இது ஏறிடும். அதுக்கு என்ன பண்ணணும்? அப்பப்போ நித்திய பஞ்சாட்சர ஜபம் காயத்ரி ஜபம் பண்ணணும். அகமர்ஷம் சொல்லி நித்திய ஸ்நானம் பண்ணணும். இது ரெண்டு பலம் இருந்துருத்துன்னா முதல்ல உள்ளே இருக்க எப்படி சோப்பு போட்டு தேய்ச்சி குளிக்கிறோம் இல்லையா, அழுக்கு போகிறது, வெளியில் உள்ள அழுக்கு போகிறது குளிக்கிற மாதிரி உள்ளே உள்ள பாப்பங்கள், நம்ம என்ன பாப்பம் பண்ணோம் என்ன ஏது எல்லாம் நமக்கு தெரியும். எத்தனையோ நம்ம நினச்சிட்டு இருப்போம், யாருக்குமே தெரியாமல் பண்ணதான்னு நமக்கு தெரியுமோனோ. அதுக்கு என்ன சொல்கிற, உனக்கு தெரிஞ்ச பாப்பங்கள் அப்படின்னா அதை போக்கிக்கிறதுக்கு நீ அகமர்ஷம் சொல்லி ஸ்நானம் பண்ணு. அதே மாதிரி பஞ்சாட்சரி ஜபம் பண்ணு. காயத்ரி ஜபங்கிறது லோன் ரீபேமெண்ட், நீ பண்ணாமலாம் இருக்க முடியாது, பண்ணித்தான் ஆகணும். சந்தியாவந்தனம் காயத்ரி ஜபம் it's first duty. அதுக்கு அடுத்தது ஒன்று வச்சுக்கோ, என்னடான்னா சித்த சுத்தி கிடைக்கிறதுக்கு. எப்போ சித்த சுத்தி கிடைக்கணும்? பாப நிவர்த்தி ஆனாதான் நம்ம பாபங்கள்லாம் போகும். நம்மளுக்கு நல்ல ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது பஞ்சாட்சரி. அதை நிறையா ஜபிக்க ஜபிக்க அந்தந்த க்ஷணே க்ஷணே அந்த பாபம் அப்படியே வெளியில் போயிடும்.
விலகிடும். பனியை சூரியனை கண்ட பனி மாதிரி நம்மளை விட்டு பாபங்கள் விலகும். பிக்ஷாச்சரணம் பண்ணுன்னா என்னென்ன பாபம் இருக்கோ அந்த பாபம் பிக்ஷை போட்ட உடனே அவரை விட்டு இவன்ட்டு வந்துடும். இவனுக்கு அதை பிடிக்க பீடிக்கக்கூடாது. என்னடா சொல்கிறோம்? திருசுமந்திரம் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? புரூணஹத்யாம் வா ஏதே கிரந்தி, பிரம்மஹத்யாம் வா ஏதே கிரந்தி, வீரஹத்யாம் வா ஏதே கிரந்தி. போட்டவன் எவ்வளோ பெரிய பாபியாக இருந்தால் எனக்கு என்ன, எங்கிட்ட அதை ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி மந்திரம் ஜபிச்சு அந்த பிக்ஷை ஏற்று விட்டான்னா இவனையும் பாபத்திலேருந்து விளக்கி விடுறது, பிக்ஷை போட்டவனையும் பாபத்திலே விளக்கி விடுறது. நல்ல சந்தர்ப்பத்தில் இருக்கேன். பிக்ஷாச்சரணம் பண்ணிட்டு ஒழுங்காக சந்தியாவந்தனம், காயத்ரி ஜபம், பஞ்சாட்சரி, அகபுருஷ சூக்த ஜபம் சொல்லி குளிப்பது, இதெல்லாம் பழகிட்டோம்னா சித்த சுத்தி தன்னால் வந்துடும், ஆனந்தமான வாழ்க்கை இருக்கும். இதெல்லாம் மனசில் வாங்கிக்கணும்னு சொல்லி இதோட இன்னைக்கு பஞ்சாங்கம் மட்டும் முடிச்சுக்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதயே. ஜீவனஸ்மரணம், காந்த ஸ்மரணம், விநாயகமூர்த்திக்கு காந்த ஸ்மரணம், சத்குருநாத் மகாராஜ் கி, கங்கா மையா கி, ஆஞ்சநேய சுவாமி கி. சர்வத்திர ஹரிநாம சங்கீர்த்தனம்.
இது சீதாராமா.
நேர்ந்து.